நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த கண் குளுக்கோமா தொடர்பான விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்குவதற்காக இன்றைய தினமும் இந்த கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் கண் சிகிச்சை நிபுணர் டாக்டர் சந்திரகுமார் அவர்கள். அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இதற்கு முன்னர் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியூடாக இந்த கண்களில் ஏற்படுகின்ற பல பாதிப்புகள் தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த குளுக்கோமா நோய் தொடர்பாக நாங்கள் பார்க்க போகின்றோம். ஏனென்றால் மார்ச் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து ஒரு வாரம் இந்த குளுக்கோமா நோய் தொடர்பான வாரம் அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் நாங்கள் இது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். சரி டாக்டர், இப்போ பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், எல்லோருக்கும் தங்களுடைய கண்களில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் சிலர் அதனை அறிந்து வைத்திருப்பார்கள், சிலருக்கு போதிய விளக்கம் இல்லாமல் இருக்கும். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இந்த குளுக்கோமா என்றால் பலருக்கு அது என்ன நோய் என்பது கூட தெரியாத ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. குளுக்கோமா என்றால் என்ன என்பதிலிருந்து நாங்கள் இதனை ஆரம்பிக்கலாம்.
குளோக்கோமா கண்ணை பாதிக்கிற ஒரு நோய். அதாவது கண் அழுத்தம் என்று சொல்வார். இந்த கண் அழுத்தம் கூட வருவதால கண் பார்வை நரம்ப பாதிக்கும். கண் பார்வை நரம்ப பாதிக்கிறன்னா என்ன நடக்கும் என்றால் கண்ணண்ட பார்வை புலம் என்று சொல்றது, ஃபீல்ட் ஆஃப் விஷன் குறைய பார்க்கும். அதால இது ஒரு முக்கியமான நோய். உலகத்திலேயே ரெண்டாவது பிரதான காரணமாக இருக்கிறது பார்வை இழப்புக்கு. அப்போ அதான் இந்த 9ஆம் மார்ச் 9லேருந்து 15ஆம் உலக பிரகடனப்படுத்தி இருக்கிறாங்க குளோக்கோமா வேற சொல்லி. இப்போ இந்த நேரத்தில் இதை பற்றி கதைக்கிறது மிகவும் நன்று. நாங்கள் முதலாவதாக நாங்கள் சொன்னோம் கண் அழுத்தம் கூடுவது. கண் அழுத்தம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அழுத்தம் இது தேவை. அதை விட கூடினா அந்த பார்வை நரம்ப பாதிக்கிறது. கண் அழுத்தம் இருந்தால் அந்த ஷேப்பை வச்சிருக்கலாம். கண் ஷேப் இருந்தால் தான் நாங்கள் பார்வையை சரியான ஃபோக்கஸ் பண்ணி விழித்திரைக்கு காட்டும். அப்போ ஷேப்பை வச்சிருக்கிறது அந்த கண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட அழுத்தம் இருக்குது. அதாவது அந்த ஷேப்பை, அதாவது குளோபல் ஷேப்புன்னு சொல்கிறாங்க, உருண்டை வடிவமாக வச்சிருக்காங்க. அது சில வேளையில கூடி கொண்டு போனால் பின்னால் இருக்கிற கண் நரம்பு பாதிக்கப்படும். அது அது அதை நாங்கள் வேணுமென சொல்லலாம், அந்த கிளாசிஃபை பண்ணலாம் என்ன மாதிரி என்று சொல்லி. சிலது நாங்கள் முதலாக ப்ரைமரி செகண்டரி குளோக்கோமான்னு சொல்லுவோம். அதை விட இந்த ரெண்டையும் திருப்பி நாங்கள் angle closure glaucoma, open angle குளோக்கோமான்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ ப்ரைமரி ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமா இந்த காமனாக இதுன்றது, அது கூட மற்றது ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமா என்று. நாங்கள் முதல்ல ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமா பார்க்குறோம் என்னென்னா, அது இந்த ஆங்கிள் நேரோ, அதாவது கண்ணினுடைய ஆங்கிள் என்று சொல்கிறது, அது அந்த ஆங்கிள் குறைவாக இருக்குது, நேரோ ஆங்கிள்னு சொல்கிறது. அப்படியான ஆட்களுக்கும் சடனாக ப்ரெஷர் கூடி குளோக்கோமா கூடும். இப்போ இந்த ஓப்பன் அதை சொல்கிறது அக்யூட் ஆங்கிள் க்ளோஷர். அது இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கூடிக்கொண்டு வரலாம். அது அனிமா ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமா நடக்கிறது. அப்போ அது ஒரு முக்கியமான காரணம் என்றால் இந்த நோயாளியே தாங்கள் பார்வை குறையிறதை கண்டுபிடிக்க இல்லாமல் இருக்கு. ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சமாக பார்வையை எடுத்துக்கொண்டு போகிறபடியே. அப்போ அதுக்கு சில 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 ஆட்கள் உண்மையாக அதை பரீட்சை செய்கிற மூலம் தான் அதை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்து சொன்னால், இப்போ பரம்பரையாகவே அவைகளுக்கு சகோதரங்கள் அல்லது தாய் அப்பா அம்மாவுக்கு இருந்தால் இவைகளுக்கும் பாரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அதை விட நாங்கள் சில வழியில் நாங்கள் இப்படி பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்னென்னா அந்த சில சில சொட்டு மருந்துகள் பாவிக்கிற ஆட்கள், அதாவது ஸ்டீராய்டு மருந்து பார்க்குற ஆட்களுக்கும் அப்படி அந்த ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமா ஏற்படும். அதை விட நாங்கள் சில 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 கேரணத்தில் நடந்த யூவிஐட்டிஸ், சில சில கண் வருத்தங்கள் கூட கண்ணை ப்ரெஷரை கூட்டும். ப்ரெஷரை கூட்டி கண்ணரம்பை பார்த்து பார்வையை இழக்க.
சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிடுவது இந்த கண்களில் அழுத்தம், அதாவது கண் ப்ரெஷர் அதிகரிப்பதால் இவ்வாறான ஒரு தாக்கம் வருவதாக. இதே போன்று கண்களினுடைய அழுத்தம் ப்ரெஷர் குறைவடையக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது.
அப்படியும் இருக்கு. இப்போ சில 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 இதுகள் இப்போ கண் அடிபட்டா அந்த அதில் இருக்க கண்ணுக்குள் உள்ளே இருக்க திரவரம் வழினா ப்ரெஷர் கூடும். அதை விட சில உள்ள அழற்சி, கண் அழற்சி என்று ஏற்படும் இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டால் அதாலேயும், அதாவது யூவிஐட்டிஸ் என்று நான் குறிப்பிட்டது போல, அதென்றாலும் ப்ரெஷரை குறையும். அப்படி ப்ரெஷர் குறைஞ்சாலும் கண்ணோட பார்வையை எஃபெக்ட் பண்ணும். மற்றது இப்போ இது இந்த குளோக்கோமான்றது நாங்கள் தனியாக நாங்கள் அதை ஒன்றே ஒன்று கண் ப்ரெஷரை அளந்து அதைத்தான் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்குது. அதான் ஒரே ஒரு காரணம் இந்த ப்ரெஷரை கண்ட்ரோல். அப்போ நாங்கள் ப்ரெஷரை குறைச்சி வச்சா அதால் ஏற்படுற பாதிப்பை குறைச்சி கொண்டு போகலாம். நரம்பு பழுதாகிறத தடுக்கலாம். ஆனால் அந்த ஒரு முன்பே அது பழுதாயினா அதை மீள பிறகு கஷ்டம். அப்போ இதை நாங்கள் ஏர்லியாக கண்டுபிடிக்கணும். அதாவது இது ஒரு பிரைமரி ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமான்றது ஒரு சிம்டம் இல்லாமல், அதாவது ஒரு அறிகுறிகள் இல்லாமல் வாரதால தான் இது முக்கியமாக காரணமாக இருக்கின்றது.
அறிகுறிகள் குறிப்பிடுவது போன்று, அதாவது இந்த அறிகுறிகள் இல்லாமல் வருவதால் இதனை இனங்கண்டுகொள்ள இந்த ஆரம்பத்தில் கண்டுகொள்வது குறைவாக இருப்பது நீங்கள் கூறுகின்றீர்கள். சரி, இந்த இது ஒருவருக்கு இந்த குளுக்கோமாவினுடைய தாக்கம், இந்த நோயினுடைய தாக்கம் நீங்கள் குறிப்பிடுவது போன்று ஒருவருக்கு பரம்பரையாக இருக்கின்ற பொழுது அதனை என்னுடைய தந்தையாருக்கு அல்லது தாயாருக்கு இருக்கின்ற பொழுது நான் அந்த எனக்கும் குளுக்கோமா நோயினுடைய தாக்கம் இருக்கின்றதா என்பதை ஒரு பரிசோதனை மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அது பரம்பரை மூலமாக வருவதால். பொதுவாக ஒருவருக்கு இந்த குளுக்கோமா நோய் தாக்கம் இருக்கும் என்றால் அதனுடைய அறிகுறிகள் எவ்வாறானதாக இருக்கும்?
பொதுவாக குளோகோமா தாக்கம் ஏற்பட அறிகுறிகள் தென்படுவதில்லை. அதால தான் இந்த வருத்தம் கூடி கூடி கொண்டு போய் கண் பார்வையை இழக்கிறதுக்கு கூட காரணமாக இருக்கிறது. அப்படி இல்லாமல் கூடுதலாக சடுனாக கூடினா சில கண் சிவக்கும், கண் நோ வரும், தலையிடி வரும், மற்ற பார்வையை பாதிக்கும். இதுதான் அதன் அறிகுறி. அப்போ ஏன் அறிகுறி சில சில இதுகள் ஏன் அறிகுறி தென்படலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரெஷர் கூடுறதால அந்த கண் பழக்கப்படுது. மற்றது நான் சொன்னேன், இது பார்வை புலத்தை தான் பாதிக்கும். பார்வை புலம் பெருசாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டு வந்து கடைசியில் அந்த டனல் விஷன் சுரங்கமாக அதே மாதிரி கிடக்கும். அப்போ மற்றது அப்படி அப்படி கொஞ்சம் கூடுதலாக போகிறாக்கள் சில வழியில நடக்கக்கூட கஷ்டப்படுகிறோம். ஆனால் அவைகள் தூரம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதால தான் அவைகள் எங்களுக்கு இஞ்ச அதாவது இந்த நாடுகளில் வேற இல்லை. இப்போ வெளிநாடுகள்லேன்னு சொன்னால் டிரைவிங்குக்கு visual feel very important. Visual அக்யூட்டின்னு சொல்கிறது பார்வையும் பார்வை திறனும் பார்வை புலனும். என்ன பக்கத்தில் போகிறது, ரிவர்ஸ் எடுக்கிறது, சைடால் பார்க்குறது எல்லாம் சில பேர். அப்போ அதான் அப்போ நாங்கள் சரி டிரைவிங்கு கூட பார்வை புலம் முக்கியமானது. ஏண்டா அப்போ குறைஞ்சதுண்டா நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணவும் இயலாது டிரைவிங்க்கு. தனியாக பார்வை சொல்லிலாம் சொல்லலாம், நாங்கள் பார்வை நல்லா இருக்குது, தூரம் நல்லா தெரியுது, வாசிக்கக்கூடியது. அது அந்த நேரம் ஒரு ஒரு டனலுக்குள்ளால பார்க்குற மாதிரி தான் தெரியும். அப்போ அப்படியான சில நோய்கள் கூடி முத்தின நோயாளிகள் நடக்க கூட இல்லாமல் இருக்கும். கீழே அந்த லோ லெவலில் காலுக்கு கீழே மேசைகள் இருந்ததுன்னா அவைகள் தடக்கப்படுவீங்க. என்னென்னா அவைகள் டனலாக போயினா அல்லது இப்படி ஸ்கேன் பண்ணி இப்படி பார்த்து தான் அவைகள் கண்டுபிடிப்பேன். தூரம் நல்லா தெரியும். அந்த இப்போ சில வழியில் அந்த தாக்கத்தை பொறுத்து அதை வேறு மைல்டு சாதாரணமாக குறைவு, ஒரு மோடரேட் சாதாரணம், சிவியர் கூடுதலாக இருக்கிறது, அல்லது என் ஸ்டேஜ் குளோக்கோமா கொண்டு கூட நாங்கள் எங்களோட ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து அப்படி நாங்கள் புரிச்சுட்டு அதுக்கு தக்க மாதிரி மருந்துகளை கொடுக்குறோம் நாங்கள். மற்றது இதுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட்னு சொல்லிக்க இது மருந்தால் சொட்டு மருந்து விடுறதால அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கும். லேசர் சிகிச்சை இருக்கிறது. மற்றது ஆக கூடுதலாக இருக்க சர்ஜரி இருக்குது, குளோக்கோமா சர்ஜரி. அதன் நன்மை என்னென்னா கிட்டத்தட்ட அது 50% அந்த என் ஸ்டேஜ் குளோக்கோமா அல்லது அட்வான்ஸ் குளோக்கோமாவுக்கு சர்ஜரி இதுக்கு போகிறது நல்ல. அப்போ அதான் நான் முக்கியமாக அவங்க குறிப்பிட வேண்டி வரும். இது மற்றது என்ன, இதை சில பரீட்சைகள் செய்வதன் மூலம்தான் நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடியது. நான் முன்னர் குறிப்பிட்டது போல காரணம் இருக்கலாம். அதாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, சில மருந்துகள், கண்ணு அடிபட்டாலும் கண் அடிபட்டு அல்லது கண்ணில் காயம் ஏற்பட்டாலும் அந்த சில குளோக்கோமா ஏற்படலாம். அதாவது கண் அழுத்தம் கூடும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, உடனடியாக கூடலாம், 5 வருஷம் 10 வருஷத்துக்கு பிறகு கூட கூடக்கூடிய சான்ஸ் இருக்கு. அதை விட வயது போய்க்கையும் இந்த 40 வயதுக்கு மேலே போராக்கள் அந்த கண்ணாடி செக் பண்ண போடுவீங்க மற்ற வெள்ளெழுத்துக்கு. அப்படியான நேரம் ப்ரெஷரை பார்க்க சொல்லி பார்க்கலாம்.
குளுக்கோமா நோய் எந்த வயதினர் அதிகமாக தாக்குகின்றது? சிறுவர்களை அல்லது இளம் வயதினரை அல்லது 40 வயதுக்கு மேற்பட்டவர்களையா அதிகமாக தாக்குகின்றது?
இப்போ குளோக்கோமான்னு சொல்லி இப்போ பிரைமரி ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமா பொதுவாக வயது போன ஆட்களுக்கு வர 40 வயதுக்கு பிறகு வரலாம். பட் ஆனால் நாங்கள் இப்போ கிணக்கு குளோக்கோமா இருக்கிற மாதிரி சிலது பிறக்கைக்கே குளோக்கோமாவோட பிறக்குங்க. அதை விட ஜுவனைல் குளோக்கோமாண்டு அதுக்கு பிறகு வர வயதுக்குள்ள கூட வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. அப்போ நாங்கள் இதை குறிப்பிட்டு சொல்லிடலாம். இப்போ சின்ன பிறந்த காலத்து 2 வயது 3 வயது கூட சின்ன பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்பில் கூட குளோக்கோமா வரும். மற்ற அதை விட நான் இப்போ சொன்னேன்னா சில இந்த கண்ணண்டு அமைப்பு சின்ன கண்ணாக இருக்கிற ஆக்கள் அப்படி இப்போ அவையிலுக்கு கூட ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமா வரும், ஏர்லியாக வரும். மற்றது அது இப்போ நான் சொல்கிற பிரைமரி. அதை விட செகண்டரி குளோக்கோமான்னு சொல்கிறது கேரணத்தோட வாரது. அது யூவிஐட்டிஸில் வரலாம், இல்லது சில வழியில் கெட்ராக்ட் முத்தினா பிறகு வரலாம் செகண்டரி குளோக்கோமா. இல்லை கண் அடிபட்டு கண்ணுக்குள்ள ரத்தம் சேர்ந்து வரலாம். அப்படி இல்லாமல் இப்படி வர்றது குளோக்கோமா இருக்குது. அதாவது டயபெட்டிஸ் வந்து அது சொல்கிறது இது நியூ வெஸ்குலர் குளோக்கோமான்னு வேறு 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 காரணத்துக்கால வேறு. இப்போ நார்மலாக நாங்கள் 40 வயதுக்கு பிறகு நாங்கள் செக் பண்ணி கொண்டு இடக்கிற ஒப்டிஷியன்ட்டு போய் அவர்கிட்ட சொல்லி பார்க்க சொல்லலாம், கண்ணுண்ட பின்பக்கத்தை பார்க்க. இல்லாத ஒரு கண் வைத்தியர்கிட்ட நாடி ப்ரெஷரை பார்க்க சொல்லின்னு சொன்னால் அதை கண்டுபிடிக்கலாம். அதை விட நாங்கள் சில டெஸ்ட்டுகள் செய்கிறோம். நாங்கள் முக்கியமாக அந்த பேஸ் லைன் டெஸ்ட்டுன்னு செய்கிறோம் நாங்கள். அதாவது அந்த சென்ட்ரல் கோனியல் திக்னஸ்ன்னு சொல்லி கோனியாட திக்னஸ்க்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குது. மற்றது விஷுவல் ஃபீல்டை பார்க்கலாம். அதான் முக்கியமாக இதை குளோக்கோமாவில் பார்வை புலம் பாதிக்கப்படுகிறபடியாக நாங்கள் அந்த அந்த பார்வை புலத்தை அளக்கலாம். சொல்ல விஷுவல் ஃபீல்ட் டெஸ்ட், அது ஒரு முக்கியமான ஒரு டெஸ்ட். அதை விட நாங்கள் இப்போ ஏர்லியாக கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் அந்த நர்வ் ஃபைபர் இந்த குளோக்கோமா கண்ணோட நரம்பை நான் பாதிக்கும்னு சொன்னேன் நான். இப்போ நரம்புன்னா நரம்புன்ற அளவு, அதாவது திக்னஸை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ஸ்கேன் பண்ணி பாவிக்கலாம். அது சொல்கிற ஓசிடின்னு சொல்லி.
வேறு அதை விட நாங்கள் கண்ணண்ட பின்பக்கம் நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சு விட்டோம்னா இப்போ 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ போல இன்ன மாரி அதன் தாக்கம் ஏற்படும்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். அது தான் அந்த ஃபோட்டோகிராஃப், டிஸ்க் ஃபோட்டோகிராஃப் இவ்வளவும் நாங்கள் பேஸ் லைனில் எடுத்து செய்து வச்சு விட்டால் அது இப்போ ப்ரோக்ரஸ் பண்ணுறது, அதாவது எப்படி கூடிக்கொண்டு போகிறத நாங்கள் கண்டுபிடிக்கலாம். பிறகு திருப்பி ஒருக்கா செய்து பார்க்க ஒப்பிட்டு பார்த்து நாங்கள் அதை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த இதில் பேஸ் லைனை நாங்கள் அதை கொஞ்சம் சஸ்பெக்ட் பண்ணுற ஆட்களுக்கு நாங்கள் செய்து விடலாம். ஆனால் எப்பவும் நாங்கள் அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு தான் பார்க்கணும். நோயை கண்டுபிடிச்சோம். ஏனென்றால் நாங்கள் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸின் படி ஒவ்வொரு மில்லிமீட்டர் ப்ரெஷரை குறைக்கையும் நாங்கள் அதன் ப்ரோக்ரஷன், அதாவது அதன் நோய் என்ற தாக்கத்தை 10 வீதத்தால் குறைக்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே நாங்கள் அதை குறைத்து வைக்கிறது தான் எங்களுடைய ஒரு இது. அதுக்கு தான் இந்த குறைக்கிறதுக்கு தான் நாங்கள் ஒன்று மருந்து, லேசர் சர்ஜரி இருக்குது.
தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் குளுக்கோமா நோய் தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சந்திரகுமார் அவர்கள். சார் டாக்டர், இதற்கு முன்னர் நாங்கள் இந்த குளுக்கோமா நோய் என்றால் என்ன, அது எவ்வாறான வயதினரை பாதிக்கின்றது, குறிப்பாக இந்த பரம்பரையாக இந்த நோய் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. அதே போல் முக்கியமான ஒரு விடயத்தை கூறியிருந்தீர்கள், அதாவது இந்த அறிகுறி இல்லாமல் இந்த நோய் வருவதால் அது ஒரு அதனை இனங்கண்டு கொள்வதில் ஒரு பிரச்சனை இருப்பதாக நீங்கள் கூறுங்கள். முக்கியமாக 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அடிக்கடி இந்த குளுக்கோமா நோய் தொடர்பான தங்களுடைய கண்களை பரிசோதிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறீர்கள். சரி, நம்முடைய இலங்கையை பொறுத்தவரையில் இந்த குளுக்கோமா நோய் தாக்கத்தால் எந்த வகை எத்தனையாவது, அதாவது முதலாம், இரண்டாம், மூன்றாம் தரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது எந்த தரத்தில் அவர்கள் உரிய வைத்திய நிபுணர்களை நாடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது, அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் அல்லது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை?
ஓ, இப்போ என்னென்னா இந்த நியம வரைக்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சில ஆட்களுக்கு தெரியுது. இப்போ டயபெட்டிஸ் இருக்கிற ஆட்களுக்கு எங்களுக்கு டயபெட்டிக், அதாவது ஃபிசிஷியன்ஸ் எங்களுக்கு அனுப்பினோம். ஏனென்றால் டயபெட்டிஸ்க்கும் குளோகோமாக்கும் தொடர்பு இருக்கிறார், அது மாதிரி ப்ரெஷர் இருந்தாண்டா தொடர்பு இருக்குது. அப்படியானாக்கள் சில பேர் வந்து பார்க்கணும். ஆனால் மற்றபடி அவைகளுக்கு தெரியாது. இப்போ வேற ஒன்று நாங்கள் சில வேளையில 40 வயதில் அவைகளுக்கு கிட்ட பார்வை குறைவு வரும், வெள்ளெழுத்து நோய் என்று, அதாவது கிட்ட வாசிக்க அப்படியான நேரம் அவைகள் வரைக்கும் நாங்கள் பின்பக்கத்தை பார்த்து கண் ப்ரெஷரை பார்க்குறோம். மற்றொரு அபிப்பிராயம் இருக்குது, கண் ப்ரெஷர் தான் முக்கியம்னு சொல்லி. ஓ, கண் ப்ரெஷர் தான் முக்கியம். கண் ப்ரெஷரை கட்டுப்படுத்துறது மூலம் குளோகோமாவால் வர பாதிப்பை நாங்கள் குறைக்கலாம் கண். ஆனால் சில வேளையில் நார்மலாக அளந்து பார்த்தா நார்மல் ப்ரெஷரே இருக்கும். ஆனால் அவைகளுக்கு கண் நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கும். அதே வேளையில் சில பேருக்கு கண் ப்ரெஷர் கூடவா இருக்கும். நார்மல் ப்ரெஷர் 10 தொடக்கம் 20 எடுக்கிறோம். ஆனால் அந்த பிளட் ப்ரெஷர் மாதிரி ஒரு குறிப்பிட்ட இதை நாங்கள் கொண்டு வரையில அந்த தேவையை பொறுத்து. சரி, இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் சொன்ன இப்போ கிட்னி ஃபெயிலியர்ண்டா அந்த ப்ரெஷரை இன்னும் சரியாக பிளட் ப்ரெஷரை சரியாக குறைச்சி வைக்கணும். அதேமாரி தான் இதுக்கும் இப்போ கூடுதலாக தாக்கம் ஏற்பட்டது, அதாவது நம் சாதாரணமாக ஒரு மைல்டுன்னு சொல்லுவினம், இல்லது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், இல்லது முத்தின குளோக்கோமான்னு நாங்கள் ப்ரெஷரை சரியாக குறைச்சி வைக்கணும். அதால தான் கண் ப்ரெஷரை சரியாக குறைச்சி வச்சா தான் அந்த அந்த டேமேஜை குறைச்சி கொண்டு போகலாம் உண்டு. இப்போ இங்கே நாங்கள் நீங்கள் கேட்ட மாதிரி சில பேர் எண்ட் ஸ்டேஜில் கூட வரையணும் சரியாக முத்திட்டு இப்போ அதில் கெட்ராக்டும் இருக்கும். அப்போ அதால் பேரை குறைக்கலாம். மற்றது இது வயது போனாக்கள் வரையணும் குளோக்கோமாலே பேரை குறைக்கும். இப்போ கடைசி நேரத்தில் நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ எங்களுக்கு கெட்ராக்டர் யோசிச்சு போட்டு சில அவங்களுக்கு செய்கிறதுக்கு பயத்தில் கூட வேற அமைப்பிடலாம். ஆனால் இப்போ குளோக்கோமாக்குன்னு மருந்தால் கண்ட்ரோல் பண்ணுறது அப்போ ரெண்டுக்கும் கன்ஃபியூஷன் வரும். இதுன்னு சொல்லி சில பேர் இப்போ அதை விட நான் அந்த செகண்டரி குளோக்கோமாண்டு வெறினா இப்போ டயபெட்டிக் ஆக்கள் நியோவெஸ்குலர் குளோக்கோமாண்டு வெறி, இப்போ அதுக்கு வேறு ட்ரீட்மெண்ட். அப்போ நாங்களும் அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அவைகளுக்கு இருக்குதுன்னு சொன்னோம். உதாரணமாக டயபெட்டிஸ் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, மற்றது சில சில கண்ணுக்கு மருந்துகள் விடுவினம், அதாவது யூஏடிஸ் என்று கண் அழற்சிக்கு கண் பார்க்குறாக்கள், அல்லது சில பேர் இப்போ கண் அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. என்னென்னா கண் சுவத்துடனே சாதாரணமான நபர் சில டாக்டர்கிட்ட போனால் ஓகே வடிவாக பார்த்துட்டு இப்போ நாங்கள் ரெண்டா சிலிட் லேம்புன்னு சொல்கிறோம், இது அதால் அந்த மைக்ரோஸ்கோப்பால் பார்ப்போம். இப்போ பார்த்தா எங்களுக்கு தெரியும் அந்த கோணியாக பாதிக்கப்பட்டிருக்கோ இல்லையோ. அப்படின்னா அந்த அலர்ஜி என்று கண்டுபிடிச்சிட்டோன்னா நாங்கள் டக்குண்டு அந்த அலர்ஜிக்குரிய மருந்தெல்லாம் கொடுக்கலாம். அது ஸ்டீராய்டை இருக்கலாம், அப்படி நான் ஸ்டீராய்டாக இருக்கலாம். அப்போ அது ஆன்டிபயோட்டிக் அல்லது நான் ஸ்டீராய்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ்ன்னு சொல்ல அதை பாவிச்சா கண்ணுக்கு பிரச்சனை வராது. தச்சலாக இந்த கண் சிவப்பாக இருந்துட்டு ஸ்டீராய்டை கொடுத்துட்டோம்டா கடிக்கு அலர்ஜிக்காண்டு கொடுத்தா சில பேருக்கு ப்ரெஷரை கூட்டுற தன்மை இருக்குது அந்த பிரைமரி ஓப்பன். அப்போ அது ஒரு பிரச்சனை. மற்றது ரெண்டாவது நாங்கள் சொல்ல வேணுமெண்டா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கிளியர் கட்டாக இதுக்கு டெஃபினிஷன் இல்லை. 10 தொடக்கம் 20 மட்டும்தான். சில 22 24 கூட நாங்கள் ட்ரீட் பண்ண தேவையில்லை. அந்த ட்ரீட் பண்ண தேவையில்லைண்டா அவட விஷுவல் ஃபீல்ட் நார்மலாக இருக்கும். மற்றது அந்த நர்வ் ஃபைபர் எல்லாம் நார்மலாக இருக்கும். ஆனால் ப்ரெஷர் கூட. அப்படியான ஆட்களை நாங்கள் ஒப்சர்வேஷனில் வச்சுருப்போம். 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்து தச்சல அது பார்வை நரம்பு பாதிக்க துவங்கினா ப்ரெஷரை குறைக்கலாம்.
அதே நேரத்தில் நாங்கள் குறைஞ்சு சொல்லி விட இயல, 10 12 காட்டைக்கையும் கண் குறைக்கும். அப்படியான நேரத்தில் சர்ஜரி எல்லாத்தையும் இன்னும் குறைச்சி பார்க்க வேண்டி வரும். அதால தான் இப்போ சில வேளையில் இந்த வைத்திய நிபுணர்களுக்கு கூட டவுட்டில் டயக்னோஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் இந்த கொஞ்ச நாளைக்கு ஏனெண்டா நாங்கள் மருந்தை கொடுத்தோம்னா கிட்டத்தட்ட லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட், இடையில நிப்பாட்டையில பிளட் ப்ரெஷர் மாரி தான். அப்போ நாங்கள் கவனமாக பரீட்சித்து பார்த்து மருந்து கொடுக்குறதான் நல்ல. அப்போ அதாவது சில பேருக்கு அந்த ப்ரோக்ரஷன் அந்த தாக்கம் வெரி குயிக்காக நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடிக்கொண்டிருக்கும். மற்றது வயது போன ஆட்கள், இப்போ 70 80 வயது போன ஆட்களுக்கு நாங்கள் ப்ரெஷரை கடுமையாக குறைக்க தேவையில்லை, ஒரு மருந்து போட்டு குறைக்கலாம். அதே பேஷண்ட் 25 வயது 30 வயதில் வர தொடங்கினா நாங்கள் ப்ரெஷரை நல்லா குறைச்சல சர்ஜரியை வச்சு செய்கிறது நல்லா. அப்போ இதெல்லாம் டிசிஷன் மேக் பண்ணுறது கண் வைத்திய நிபுணர் சொன்னால் விளங்கப்படுத்தி உங்களுக்கு என்ன சாய்ஸ் கேட்டு கொடுக்கக்கூடியதே இருக்கு.
ம். சரி டாக்டர், இப்போ நீங்கள் இதுக்கு முன்னர் ஆரம்பத்தில் நீங்கள் கூறிய ஒரு விடயம், அதாவது நான் கேட்டேன் இந்த குளுக்கோமா நோய் எந்த வயதினரை பாதிக்கின்றது என்று. நீங்கள் குறிப்பிட்ட பிறக்கின்ற குழந்தைகளுக்கே இந்த குளுக்கோமா நோயினுடைய தாக்கம் இருப்பதாக நீங்கள், எனவே இந்த பிறக்கின்ற குழந்தைகளுக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த கண் பரிசோதனை செய்யப்படுகின்றதா?
ஓ, இங்கே இனிமேல் பாப்பின சில வேளையில கண்டுபிடிக்கிற கஷ்டமே தான் இருக்கும். சில பேர் கண் அந்த பிறக்கிற குழந்தைகளுக்கு கண் பெருத்து கொண்டு வரும், முழி கண் மாதிரி வரும், அது ஒரு காரணம். மற்ற சில வேளையில இந்த கருத்த மொழி ஒரு ஹேசியா, அதாவது பார்வை குடிக்கிற வெள்ளையா வேற பார்க்கும். அப்படின்னு சொன்னால் நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணிட்டு அதை கண்டுபிடிக்கலாம். அந்த இப்போ யாழ்ப்பாணத்தில் பீடியாட்ரிக் ஆப்தல்மாலஜிஸ்டும் இருக்கிறா. இப்போ அவள்கிட்ட காட்டினா அதுக்குரிய மருந்துகள் எல்லாம் சர்ஜரியை செய்வோம். அதுக்கு முக்கியமாக மருந்தை விட சர்ஜரிக்கு போகிறதான் எல்லாம் அவையில் அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். அப்போ அது செய்யக்கூடியதாக இருக்குது. அப்புறம் இடையில ஒரு வேந்தா கொஞ்சம் நாளைக்கு குறைச்சி பார்க்கக்கூடியதாக இருக்குது.
சரி டாக்டர், நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த தற்போது இந்த விபத்துக்கள் அதிகரித்திருக்கின்றன. இந்த விபத்துக்களால் அவயவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது பலருக்கு இந்த கண்களிலும் பாதிப்பு ஏற்படுகின்றது.
ஓ ம் ம்
அவர்கள் விபத்துக்கு முகம் கொடுக்கின்ற பொழுது கண்கள் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இது அவர்களுக்கு எவ்வாறான ஒரு தாக்கத்தை உரிய மருத்துவ நிபுணரை நாடாது நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்று அதை கண் சத்திர சிகிச்சை நிபுணரையோ அல்லது கண் சம்பந்தமான உரிய வைத்திய நிபுணரையோ நாடாது பொதுவாக அவர்கள் மருந்தெடுக்கின்ற பொழுது அது அவர்களுக்கு பிற்காலத்தில் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றதா?
ஓகே, என்னென்னா இந்த கண் பாதிப்பும் கனவிதமாக நடக்கலாம். ஒன்று அடிபட்டால் வெளியால் ஒன்றும் இது இல்லாமல் கண்ணுக்கு உள்ள ப்ளீடிங், கண்ணுக்குள்ள ப்ளீடிங் வரும்.
ம் ம்
அதாவது அது சொல்கிறது ஆன்டீரியர் சேம்பரில் ப்ளீடிங் வந்ததுன்னா அது சொல்கிறது இங்கிலீஷில் ஹைஃபீமாம், அதாவது ரத்த கட்டிகள் வந்ததுன்னா பிறகு பின்னொரு காலத்தில் அந்த ஆங்கிளை பாதிக்கப்படுறபடியாக அதால் குளோக்கோமா வரும். அப்படி இல்லாமல் சில வேளை சின்ன அடிபட்டு கண் சிவக்கும். அப்போ அந்த சிவக்கிறதுக்கு ஸ்டீராய்டை பார்த்தா அதுவும் சில வேளை டெம்பரரியாக கூட்டும், ஒரு பிரச்சனை வரும். மற்ற சில வேளையில் நாங்கள் கருத்த மொழி பாதிக்கப்பட்டு அதை வெட்டுப்பட்டா அதை நாங்கள் சூச்சரிங் அதை செய்யக்கூடிய சூச்சரி அது கூட அந்த ஆங்கிளை கம்ப்ரெஸ் பண்ணி அதுவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அதை விட சில வேளையில் வயது போனாக்களுக்கு சின்ன அடிபட்டால் சில வேளையில் அது லென்ஸ் முன்னுக்கு இல்லை பின்னுக்கு போயிடும். உள்ள பின்னுக்கு போயிடுனா விழுந்துடும் விட்ரியஸ் கேவிட்டிக்குள்ள. இல்லை சில முன்னுக்கு வந்தாலும் அந்த குளோக்கோமா ஏற்படும் இதுன்னு சொல்லிட்டு. மற்றது அனிமல் நான் முன் குறிப்பிட்டது போல் இப்போ கெட்ராக்ட் செய்யாமல் இருக்கிறதால, அதாவது முத்தி செய்யாமல் விட்டு வெள்ளையாக வந்து அப்படி செய்யாமல் விட்டாலும் அது கூட குளோக்கோமாவை உண்டாக்கும். ஏன்னா அந்த கண் அந்த வில்லையில் இருக்கிற அந்த புரோட்டீன் அல்லது அந்த வில்லையோட அந்த கவருக்களால், அதாவது கேப்சூலுக்களால் வெளியால் வந்து ஆங்கில போய் அடைபடுறதால அது குளோக்கோமா உண்டாக்கும். இப்போ நாங்கள் அதில் இல்லாமல் நோ அதோட வெறியணும் அதை பார்த்து அதுக்குரிய பரிகாரத்தை கொடுக்குவோம்.
சரி, இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக நாங்கள் பார்க்கலாம், இந்த குளுக்கோமா நோய் வராமல் தடுப்பதற்கு என்ன வழிகள்?
அதுதான் வராமல் தடுக்கிறது என்று சொன்னால் நாங்கள் அது செக் பண்ணுறதுதான் முக்கியம். அதாவது நான் 40 வயதுல கிட்ட பார்வைக்கு போய்க்க ஒரு வைத்திய நிபுணர்கிட்டயோ இல்லாத ஒப்டிஷன்டையோ போய்க்க அவையில கட்டாயமாக பின்பக்க கண்ணுண்ட பின்பக்கத்தை பார்க்க சொல்லுவோம். அது நேரமாக நாங்கள் டயலேட் பண்ணிட்டு கண் கதிராளியை விரித்து போட்டு பின்பக்கம் பார்ப்போம். அதில் பார்க்க நான் அதாவது கண் ஒப்டிக் நர்வ் ஹெட்ன்னு சொல்லிக்கணும், அந்த பின் நரம்பை பார்த்தா அதில் மாற்றங்கள் ஏற்படும் குளோக்கோமாக்கு. அப்போ அதில் கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இடைக்கிட போய் செக் பண்ணுவோம்.
அப்போ செக் அந்த மிஷினில் சில பேர் டாக்டர்ஸே தேவையில்லை, பார்க்க ஒரு கொக்கா செக் பண்ணினா அது கொஞ்சம் கூடுதலாக இருந்தாண்டா அவையல் ரிஃபர் பண்ணி விடலாம். ரெண்டு. மற்றது இப்போ பெரம்பலில் இருந்தால் அடிபட்டா, முன்னொரு காலத்தில் அடிபட்டா இடையில அவையல் செக் பண்ணி கொண்டு இருக்கிறதுல சரி. இந்த டயபெட்டிஸ் ப்ரெஷர் இருந்தாலும் அவையல் செக் பண்ணி பார்க்கணும். மீன் அதை டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணி பார்க்கணும். அது என்னென்னா டயபெட்டிஸ் அதாவது நீரிழிவு சின்ன சின்ன மயிர்த்துள குழாய்களை பாதிக்கக்கூடியது, பெரிய குழாய்களையும் பாதிக்கும், ரத்த குழாய்களையும் மயிர்த்துள குழாய்களையும் பாதிக்கணும். அந்த மயிர்த்துள குழாய் பாதிக்கப்படுறதால இந்த ஆப்டிக் நர்வ் ஹெட், அதாவது பார்வை நரம்புக்கு பிளட் சப்ளை பாதிக்கப்படும். அதாலையும் பார்வை நரம்பு பாதிக்கப்படுறதால இந்த வருத்தம் ஏற்படும். அப்போ அதுகள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கொண்டு மற்றது சில சில இதுகள் இருக்குது. இப்போ கூடுதலாக இப்போ எக்ஸசைஸ் செய்கிறது, தலைகீழாக நிற்கிறது, சிரசாசனம் செய்கிறது, அப்படி என்றாலும் கண் ப்ரெஷர் கூடியது. இன்ஸ்டேஜ் குளோக்கோமாயில் மருந்துன்னா வேலை கவனமாக இருக்கணும். ஒரே ஒரு கண் இருக்கும் சில பேருக்கு, இந்த கார் பார்வைப்புலம் சின்ன இருக்குது இருந்தால் பிறகு கொஞ்சம் கண்ணை அமர்த்தி கொண்டு இருந்ததில் தலை படுக்கைக்கு செலவில் தலைநி கூட கூட அமர்த்தி கொண்டாலும் சடுதியாக பார்வை இல்லாமல் போகும். இப்போ அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வைத்தியர்கள் அட்வைஸ் பண்ணிக்கணும், தங்களோட அவையில தங்களை பாதுகாக்கிற மாதிரி கண்ணை பாதுகாக்க வேணும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தின நலந்தான நிகழ்ச்சியில் நாங்கள் குளுக்கோமா நோய் தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்கியிருந்தார் கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சந்திரகுமார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.